الله اكبر السلام عليكم ورحمه الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاه والسلام على رسول الله واله وصحبه اجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. இன்றைய தொழுகையை முடித்துவிட்டு அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் எந்தெந்த நீடித்த நிலைக்க வேண்டும் என்று உங்களுக்கும் எனக்கும் செய்வனாக வறுமையிலே கொடுக்கப்படக்கூடிய சில கொடுமைக்குரிய தண்டனை என்ற தலைப்பின் இன்றைய உலகிலே ஒரு சில செய்தியை நாம் காண இருக்கின்றோம் அல்லாஹ் ரப்பதாரின் மருமையிலே இரண்டு வகையான தண்டனைகளை மனிதருக்கு வழங்குகின்றான் ஒன்று அவனுடைய தீர்ப்புகள் அனைத்தும் முடிந்த பின்பு அந்த தீர்ப்பு முடிந்து அவனுடைய விசாரணைகள் அனைத்தும் முடிந்து அந்த மனிதன் நஷ்டமானியாக ஆகும்போது என்றான் இது மருமையில் நடக்கின்ற முதல் தண்டனை மற்றொரு தண்டனை அந்த மருமையினுடைய நாளிலே அந்த மக்கள் அனைவரும் கூடக்கூடிய அந்த சூழ்நிலையிலே அவனுடைய ஒரு சில செயலின் காரணமாக ஆண்டுகளுக்கு நிதான மத்தியில் வைத்து நிறைவேற்றுகின்றான் எந்த அளவுக்கு என்று சொன்னால் இதை விட கேவலம் எதுவும் இருக்க முடியாது ஒரு மனிதர்களுக்கு ஏன்னா நாகுவது என்பது இறுதி முடிவு

இப்படி அவருடைய அனைத்து சொந்தங்களும் அந்த அரசுடைய மைதானத்தில் இருக்கும்போது அந்த மனிதனுக்கு தண்டனையை நிறைவேற்றக்கூடிய அந்த சூழலை விட மிகவும் கேவலம் அந்த மனிதனுக்கு எதுவும் கிடையாது அல்லாவுடைய தூதர் இதைத்தான் மிக ஆழமாக எச்சரித்தார்கள் எவரும் இந்த நிலையை அடைந்து விட வேண்டாம் புகாரில் ஆயிரத்தி நானூத்தி எட்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டுள்ள ஒரு செய்தி நாளை மறுமையிலே சில மனிதர்கள் கதறிய ஆடுகளை கதறி கொண்டிருக்கக்கூடிய மாடுகளை கதறி கொண்டிருக்கக்கூடிய ஒட்டகங்களை தங்களுடைய தோழிலே சுமந்து அல்லாஹுடைய தூதரிடம் வந்து அல்லாஹுடைய தூதரை எங்களுக்காக நீங்கள் சிபாரிசு செய்யுங்கள் என்று சொல்லும் போது அல்லாஹுடைய தூதர் அவருடைய சிபாரிசை நிராகரித்து விடுவார் இந்த உலகத்தில் இந்த தினத்திலே உங்களுக்கு உங்களுக்கு உதவி செய்யவோ எனக்கு எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது நான் இந்த உலகத்திலே பற்றி உங்களுக்கு நான் எச்சரித்து விட்டேன் என்னிடம் நீங்கள் வர வேண்டாம் என்று அல்லாஹுடைய மறுத்து விடுவார் பொருளாதாரம் கொடுக்கப்பட்டு அல்லது நிறைவேற்றவில்லை என்றால் கதறக்கூடிய ஒட்டகமாக முன்பை இருந்ததை விட மிகவும் கொழுத்த நிலையிலே அந்த மனிதன் இந்த உலகத்தில் எப்படி வளர்த்தானோ அதை விட நல்ல கொழுத்த நிலையிலே நல்ல

நாலிலே நரகனுடைய நெருப்பில் படுக்க[](தாய்) அந்த மனிதனுடைய நெற்றியிலும் விላகுரங்களிலும் முழுபோல் எதெல்லாம் இந்த உலகத்துல இந்த உலகத்திலே அதை மறைத்து அவையெல்லாம் நரக நெருப்பால் சுடர்க்கப்பட்டு அந்த நரக

அவரை நான் பார்த்தேன் என்று சொல்லும் போது உள்ளே நீங்கள் அதிகமாக பார்க்க முடிய அந்த அளவுக்கு தர்மம் செய்து ஒரு சிறந்த மனிதர் இவரை பற்றி ஒரு செய்தி வருகிறது அப்துல் ரஹ்மான் பின் அவர சொல்றாங்க எங்களுக்கு அல்லாஹ் இரண்டு அம்சத்தை கொடுத்தான் கொடுத்தார் இப்படி அல்லாஹ் சொல்லித்த இந்த ஒரு சோதனையில் எண்ணற்ற நபர்கள் நாங்கள் தப்பித்து கொண்டோம் அல்லாவுடைய கிருபையினார் அல்லாவுடைய சோதனையில ஒண்ணு பொருளாதாரம் இல்லாமல் கஷ்டத்தை கொடுத்து அடி உதவிகளை கொடுத்து இந்த மார்க்கத்தை கரையினை நாங்கள் கொடுத்து கொண்டோம் என்னென்ற நபி தோழர்கள் அதிலே ஜெயித்து விட்டார்கள் மற்றொரு சோதனை அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்தார் என்ன தெரியுமா பொருளாதாரம் இந்த பொருளாதார நபி தோழர்கள் நிறைய பேர் மாபெரும் சோதனை இந்த சோதனையை நாங்கள் தோற்றுவிட்டவர்களாக நிறைய தோழர்களை நாங்கள் பார்த்தோம் பொருளாதாரம் என்பது மிகப்பெரிய மனிதன் அப்படித்தான் சொல்லும் அல்லாஹ் திருப்பதையில் சொல்லும் போது மனிதன் சொல்கின்றான் பொருளாதாரத்தை கொடுத்து விட்டால் அல்லாஹ் என்னை கண்ணியப்படுத்தி விட்டார் அதே பொருளாதாரத்தை அந்த மனிதனிடத்தில் இருந்து அல்லாஹ் எடுத்து விட்டால் மாறாக அல்லாஹ் என்னை கேவலப்படுத்தி விட்டான் என்று அந்த மனிதன் கூறுகின்றான் பொருளாதாரம் என்பது உலகத்தில் கொடுக்கப்பட்ட வரக்கத்து கிடையாது அது உங்களுக்கான சோதனை பொருளாதாரம் என்பது முழுக்க